வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம திராவிட கட்சிகள் பண்ணக்கூடிய தில்லுமுள்ளு வேலைகளில் தான் நம்ம எப்போவுமே வீடியோவாக போட்டுட்ருப்போம். அதில் இன்னைக்கு ஒரு செம்மையான ஒரு வீடியோ ஒன்று சூப்பராக போட்டிருக்காங்க, அதை நீங்கள் பாருங்கள். அதாவது கோயில் பிரசாதத்துக்கு அந்த கண்டெய்னர் மூடியில் அவங்களுடைய வேலையை பாருங்க. எதில் எதில் அவங்களுடைய விளம்பரத்தை போடணுன்றது வந்து எவ்வளோ கீழ்த்தனமாக இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்க பார்த்தீங்களா? இதே போல் டைரியில் அவங்க விளம்பரம் போடுவாங்க, அது தெரியும் எல்லாருக்கும். ஆனால் இதே போல் டைரிங்கில் போடுங்க, அது விருப்பம் இருந்தால் வாங்குவாங்க, இல்லைன்னா வேண்டாம். ஆனால் இந்து மக்கள் வேண்டாம், அதாவது சனாதனத்தை எதிர்ப்போம். சனாதனம் என்றாலே இந்து தான். இந்து மதத்தை எதிர்ப்போம், இந்து மதம் வேண்டாம், இந்து மதம் இல்லை, இந்து கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க, அதாவது திமுக கட்சி திராவிட கட்சிங்களுக்கு சொல்றேன், இந்து கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய நீங்க எதுக்கு இந்து கடவுள் கோயில்கள்ல கொடுக்கக்கூடிய பிரசாதத்துக்கு இதே போன்ற விளம்பரத்தை நீங்க பண்றீங்க? ஏன்னா இந்து மக்களை ஒரு முட்டாளாவே என்னாலும் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா இருந்துட்டு தான் இருக்கானுங்க. என்ன உனக்கு பின்னாடி திமுகவுக்கு பின்னாடி முட்டா பசங்க என்ன தெரிஞ்சுட்டு தானே இருக்கானுங்க. இந்த முட்டாளுங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாது, பட்டாலும் புரியாது. ஏன்னா இவனுங்க காலம் முடிய போகுது. ஆனா அடுத்தாப்புல வரக்கூடிய குழந்தைங்க காலத்திலேயாவது இவங்களை போய் முன்னேற விடுங்க. என்ன, ஏன்னா இந்துக்கள் எப்பவுமே வந்து எதையும் சகிச்சுக்கிட்டு போகக்கூடிய ஒரு மனநிலையில தான் இருப்பாங்க. ஏன்னா திமுக காரங்க அதிமுக காரங்க ரெண்டு பேரும் ஆட்சிக்கு வந்தா திருடுவானுங்க. ஏதோ ஒருத்தனுக்கு ஓட்டு போடுவோம், இல்லைன்னா ஓட்டு போடாம போகணும். பாதி பேர் ஓட்டு போடுறதில்லை இப்ப. அதுலயே படிச்ச பசங்க நிறைய பேர் ஓட்டு போடுறதுக்காக வர்றதே கிடையாது. ஒண்ணு வேலையை விட்டு வர்றதில்ல, அப்படி லீவு இருக்கும். லீவு இருந்தா லீவுலே சரி வேண்டாம், உங்களுக்கு ஓட்டு போட்டு என்ன நடக்க போகுது அப்படின்னு இருக்கு. ஆனா இதே போல விளம்பரம் ஒரு கோயிலுக்கு ஒரு பிரசாதம் கொடுக்கறதுல அவங்களுடைய விளம்பரத்தை வச்சிருக்காங்கன்னா அதுலயும் வந்து அதாவது இந்துக்கள் வேண்டாம், இந்து கடவுள் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சியில இதே போல பிரசாதத்துல இந்த மாதிரி ஒரு விளம்பரம் தேவையா? மக்கள் சிந்திங்க. நீங்க வந்து எந்த அளவுக்கு நீங்களாம் வந்து இதெல்லாம் ஷேர் பண்றீங்களோ, இதே போல விஷயங்களை வந்து தவிர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, அது எல்லாம் மக்கள், இந்து மக்கள் உங்களோட கையில தான் இருக்கு. இதை வந்து பார்த்துட்டு அப்படியே போட்டுன்னு சொல்லி விட்டுட்டு போயிருந்தீங்கன்னா போங்க. எங்களால ஒரு வீடியோ தான் போட்டு உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு மாதிரி பண்ண முடியும், வேற ஒன்றும் எங்களால பண்ண முடியாது. வணக்கம்.